Hello friends, welcome to POPKINS. இன்றைய குறுக்கெழுத்து புதிர் பகுதி 409. உங்களுக்கான முதல் கேள்வி, மேலிருந்து கீழ். அன்பே சிவம் படத்தை இயக்கியவர் டேஷ் சி. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சுந்தர். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்துள்ள இந்தியர் சுபான்ஷு டேஷ். உங்களுக்கான நேரம். சரியான பதில் சுக்லா. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். வயலின் மேதை டேஷ் ஜெயராமன். உங்களுக்கான நேரம். சரியான பதில் லால்குடி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். தரகர் செய்வது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தரகு வேலை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். விஜய் டேஷ் வெளிநாட்டுக்கு தப்பிவிட்ட கோடீஸ்வர தொழிலதிபர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் மல்லையா. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். நடிகர் அர்ஜுன் நடித்த ஒரு திரைப்படம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் மருதமலை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். நீரணை இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் மடை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். தீபாவளி அன்று இதன் ஒலி தெருவெங்கும் கேட்கும். உங்களுக்கான நேரம். சரியான பதில் வெடி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். வேலோடு காணக்கூடிய வாசகம் டேஷ் பயமேன். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் யாமிருக்க. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். நாற்காலிகள் அல்லது ஆசனங்கள். உங்களுக்கான நேரம். சரியான பதில் இருக்கைகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். வெந்த ஒரு அரிசி மணி. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பருக்கை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். விளக்கு இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் தீபம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். சொத்து இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் செல்வம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். இவற்றின் மூலமாகத்தான் கேட்கிறோம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் செவிகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். டேஷ் மேல் பூனை. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். இந்திய தீபகற்பத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் உள்ளது டேஷ் தீவு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கச்சத்தீவு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். பழிவாங்கும் உணர்வு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வஞ்சம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். டேஷ் மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்தனர். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் கற்கால. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். சோனியா காந்தியின் டேஷ் பிரியங்கா காந்தி. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். இயந்திரம் இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கருவி. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். இதன் காரணமாகத்தான் பொருட்கள் கீழே விழுகிறது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் புவி ஈர்ப்பு. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். ராஜஸ்தானில் உள்ள மலை வாழிடம் மவுண்ட் டேஷ். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அபு. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். டேஷ் வைக்காதே என்றால் சக்திக்கு மீறி செயல்படாதே என்று பொருள். உங்களுக்கான நேரம். இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.